கேப் காமரன் மீடியாவின் கன்னியாகுமரி தின கொண்டாட்டம் மற்றும் டிஜிட்டல் தமிழன் விருதுகள் 2025 வழங்குபவர்கள் ஏவி கோல்டன் டைமண்ட்ஸ். வேளாண் குரல் விருது பரிந்துரைக்கப்பட்ட சிறந்த படைப்பாளர்கள் கொங்கு உழவன், விவசாயி மகன், JNJ pineapple farming. வெற்றி வாகை சூடியவர். பெரும்பாலும் நாம் அறியாத வேளாண்மை தகவல்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர். ஒரு பயிரை பயிரிடுவதிலும் கால்நடை வளர்ப்பதிலும் அதற்கான அடுத்த கட்ட நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துபவர். இவர் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் மண் வாசனை தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறது. ஆம், வேளாண் சார்ந்த தகவல்களை இன்றும் டிஜிட்டல் முறையில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நம் கோயம்புத்தூர் தமிழரான Vivasayi Magan Tamil திரு பி ரஞ்சித் குமார் அவர்களுக்கு 2025ற்கான டிஜிட்டல் தமிழனின் வேளாண் குரல் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது கேப் காமரன் மீடியா.
டிஜிட்டல் தமிழா வா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வாங்கி செல்ல.
Cap Comorin Media.
CCM.
Cap Comorin Media.
CCM.